ஜாதி மதங்களை பாரோம், ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின். ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே, வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே, வந்தே மாதரம் என்போம்.
வந்தே மாதரம் என்பது வந்து இந்த தாயுமானவர் ஆனந்த களிப்பு இருக்கு இல்லையா,
ஆமா, ஆனந்த களிப்பு. அது ஆமா,
நாதநாமக்கிரியான்னு போட்டிருக்கோம். அது வந்து நார்மலாக அப்படின்னா
ஓ,
தல
இது ஆனந்த களிப்பு தான்.
ஆமா, வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம், ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயின் ஒன்றே.
ஓ, மாநில தாய் என்பதுதான் மாதரம் என்கின்ற சொல்லுக்கு மிகச்சரியான தமிழ் சொல்லாக பாரதி அமைத்திருக்கிறார். மாதரம் அப்படின்னா மாநில தாய். இப்படி ஒரு காயினேஜ் கிடையாது, அதுக்கு முன்பு கிடையாது. அவ்வளவு அழகாக அதை எடுத்து சொல்லியிருக்க. ஏன் என்போம் அப்படிங்கிறான்னா, வந்தே மாதரம் சொன்னா முட்டிக்கு முட்டி தட்டி ஜெயில போட்டுருவாங்க. போடுவியா? நான் சொல்லுவேன். நீங்கள் தண்டிப்பீர்கள், தண்டித்துப்பார்கள். வந்தே மாதரம் என்போம் என்கிறார். சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள்ளுருக்குதல். இங்கு இவையெல்லாம் நீ அருளும் தொழில்கள் என்றோ ஒளி வளரும் தமிழ்வாணி அடியனேற்கிவை அனைத்தும் உதவுவாய். இது பாரதி வாக்கு. அன்பர்களே, ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸும் நம்முடைய மதுரத்வனியும் இணைந்து வழங்குகின்ற காலத்தை வென்ற கவிஞன் என்கின்ற தொடர் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன், பேருவகை எய்துகிறேன். இந்த நிகழ்ச்சி சில பகுதிகள் பாரதிய வித்யா பவனில் நடந்தது. அதற்கு பிறகு இங்கே குடிபெயர்ந்திருக்கிறது.
நீங்கள் இத்தனை பேர் எத்தனையோ இக்கட்டுகளை மீறி இங்கே வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது கேளிக்கை நிகழ்ச்சி அல்ல, என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம் அல்லவே அல்ல. ஆனால் பாரதி அன்பர்களுக்கும் இலக்கிய தாகம் உள்ளவர்களுக்கும் இது ஒரு விருந்தாக அமையும். இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், பாரதியார் தன் பாடல்களை எப்படி மெட்டமைத்தார், அவர்கள் வீட்டில் அது எப்படி வழங்கி வந்தது என்பதை நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும், அதை பதிவு செய்ய வேண்டும் என்று என்னுடைய நெடுநாள் ஆசை. அதை பூர்த்தி செய்பவர்களில் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அவர்களும், பாரதிய வித்யாபவன் திரு ராமசாமி, திரு வெங்கடாச்சலம் அவர்களும், இப்பொழுது நம்முடைய ஆர்கே கன்வென்ஷன் சென்டரை நடத்தி நம்மை மகிழ்விக்கும் திரு ராமகிருஷ்ணன் அவர்களும் மிக முக்கியமானவர்கள். என்ன சிறப்பு என்று கேட்டீர்களானால், பாரதி பாடல் புனையும் போது அவருடைய அனுபவம் எப்படி இருந்தது என்பதை வாரா நமக்கு சித்தரித்து காட்டியிருக்கிறார். எப்படி அவர் ஒரு மரத்தடியில் நின்று ஸ்வரங்களை சொல்லி பார்த்து பூமியை காலால் உதைத்து உதைத்து கடைசியிலே திடீரென்று அவருக்கு பாட்டு வந்து அதை பாடி முடித்து ஒரு சக்கையாக பிழியப்பட்டது போல் அதே மரத்தடியில் கையை மடக்கி அயர்ந்து தூங்கி விடுவார் என்று வாரா நமக்கு எழுதியிருக்கிறார். செல்லம்மாள் பாரதி அவர்களும் யதுகிரி அவர்களும் எப்படியெல்லாம் அவர் பாட்டை பாடி காண்பித்தார்கள் என்பதை எழுதியிருக்கிறார்கள். அவையெல்லாம் இல்லாமல் போயிருந்தால் நமக்கு சுத்தமாக எதுவுமே தெரிந்திருக்காது. பாரதியே தன்னுடைய பாடல்களுக்கு ஸ்வர குறிப்புகளை பல பாடல்களுக்கு கொடுத்திருக்கிறார். பாரதியோடு வாழ்ந்தவர்கள், அவர் பாட கேட்டவர்கள், இவர்களில் 4 பேரை சந்திக்கின்ற பேறு எனக்கு கிடைத்தது. ஒன்று அவருடைய தம்பி சித்தி மகனாகிய திரு சி விஸ்வநாதன் அவர்கள், இன்னொன்று செல்லம்மாள் பாரதியின் தங்கை சொர்ணாம்பாள் அவர்கள், மூன்றாவது என்னுடைய பெரியப்பா திருநெல்வேலி வக்கீல் திரு டி.வி. ராமசேஷையர் அவர்கள், நான்காவது நீங்கள் எல்லோரும் அறிந்த பி. ஸ்ரீ ஆச்சாரியா அவர்கள். இந்த 4 பேரை நான் சந்தித்து அவர்களோடு பாரதியாரை பற்றி அளவலாவி சில விஷயங்களை தெரிந்து கொண்ட மகிழ்ச்சி எனக்கு உண்டு, பெருமையும் எனக்கு உண்டு. அந்த நால்வரும் சொன்னதில் மிக முக்கியமானது, சுவாரஸ்யமானது எதுவென்றால், பாரதியாருக்கு பாடாமல் கவிதை சொல்ல தெரியாது, ஆடாமல் பாடத் தெரியாது என்றார்கள். எனக்கு அந்த வார்த்தையை ரொம்ப பிடித்தது.
அவன் வந்து கையை கட்டி உட்கார்த்தி வைத்து கவிதை சொல்றது தெரியாது. அவருக்கு எதுவுமே அபிநயிக்க வேண்டும். அவருடைய வார்த்தை, அவருடைய சிலபிள் ஒவ்வொன்றும் கூட எப்படி அபிநயம் செய்யுமோ அது மாதிரி சொல்லி காட்டுவதில், பாடி காட்டுவதில் அவருக்கு பெருத்த மகிழ்ச்சி. அவர் என்ன ராகத்தில் அவர் எப்படி பாடியிருப்பார் அதெல்லாம் பதிவாகாமல் போய்விட்டது. ஆனால் பாரதி பாடி செல்லம்மாள் கேட்டு தங்கம்மாளுக்கும் சகுந்தலா பாப்பாவுக்கும் பாடி காட்டி, எதுகிரிக்கும் பாடி காட்டி, அதற்கு பிறகு தங்கம்மாள் பாரதியின் மகள் நம்முடைய ராஜ்குமாரின் தாயார் லலிதா பாரதி அவர்கள் பாடி நான் கேட்டிருக்கிறேன். அருமையா இருக்கும். பாரதியாரே சேலை கட்டி கொண்டு பாடுவது போல இருக்கும். வீர சுதந்திரம் வேண்டி நின்றால் பின்னர் வேறொன்று கேட்பார் போதெல்லாம் சிலிர்ப்பார், அவ்வளோ சிலிர்ப்பார். தேவாசுர யுத்தம் சம்பாஷணை ஒன்று இருக்கும், அதெல்லாம் ரொம்ப வெரி ரேர் போயம்ஸ் ஆஃப் இல்லையா, அதெல்லாம் அவர்கள் பாடி கேட்ட பாக்கியம் எனக்கு உண்டு. அதற்கு பிறகு ராஜ்குமார் பாரதி ஒரு 45 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் ஒரு கேசட் கேட்டேன். அப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒலி வசதிகள் கிடையாது, வேறு விதமாக இந்த 2 in 1 ஒன்று இருக்கும். இதில் எப்போ அந்த கேசட்டு சிக்கிக்குன்னு தெரியாது, பிரம்மனே வந்தாலும் அதை விடுவிக்க முடியாது, அது மாதிரி. ஆனால் ராஜ்குமார் பாரதியின் குரலை நான் முதலில் அப்போதுதான் கேட்டேன். எனக்கு அன்று கொண்ட மோகம் இன்றைக்கும் அது தொடர்கிறது. இப்படி நிகழ்ச்சியாக மலரும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு குறிப்பு மட்டும் உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த நிகழ்ச்சிக்குள் நாம் நுழைவோம். அவர் எந்த மெட்டில் பாடினார், அவர்களுடைய வீட்டில் செல்லம்மாவும் தங்கம்மாவும் லலிதா பாரதியும் அதை எப்படி பின்பற்றி பாடினார்கள், அவர் பாடாத சில பாடல்களுக்கும் பாடிய சில பாடல்களுக்கும் எப்படி மெட்டமைத்தால் பொருத்தம் என்பதை நான் மீண்டும் சொல்லுகிறேன், குறித்துக் கொள்ளுங்கள். ராஜ்குமார் பாரதிக்கு பிறகு காட்டுவதற்கு இங்கே ஆளே இல்லை. அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியத்துவம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதால் எந்த நிகழ்ச்சிக்கும் அழைப்பு அனுப்புவதோடு நிறுத்தி விடுவேனே தவிர ஆளாளாய் நான் வந்து வருகிறீர்களா வருகிறீர்களா என்று கேட்டதாக வரலாறே கிடையாது. இந்த நிகழ்ச்சி மட்டும் விதிவிலக்கு. ஏனென்றால் இது ஒரு வரலாற்று பதிவு. ராஜ்குமார் பாரதி நமக்கும் பாரதிக்கும் இருக்கின்ற மிக முக்கியமான தொடர்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கும்பிட்டு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்குள் நான் நுழைகிறேன். எனவே இதிலே நமக்கு சில பாடல்களை பாடி காட்ட அருமையாக தமிழை உச்சரிக்கக்கூடிய சுபஸ்ரீ அவர்கள் வந்திருக்கிறார்கள். செப்டம்பர் 11ஆம் தேதி இங்கே பாரதியின் நினைவு நாளில் நான் பேசுவதற்கு முன்பு சுபஸ்ரீயும் அவருடைய தங்கை அக்காவாமா
தங்க
தங்கை ஜெயஸ்ரீயும் சேர்ந்து பாரதியார் பாடல்களை பாடி காண்பித்தார்கள். ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால் அவரையும் இங்கே அழைத்து கொண்டு வந்தேன்.
இப்போ பாரதியார் எந்த மெட்டில் பாடினாரோ அவர் அதை பாட மாட்டார். ராஜ்குமார் இதற்கு இவர் எந்த மெட்டில் பாடுகிறாரோ அதை ராஜ்குமார் பாரதி பாட மாட்டார். அதான் அந்த நிகழ்ச்சியினுடைய சுவாரஸ்யம். பலவிதமாக பாரதியாருடைய பாடல்களின் மெட்டுக்கள் பரவி இருக்கின்றன. அதை எந்த அளவுக்கு ஒரு சிறிய நிகழ்ச்சி நாம காட்ட முடியுமோ அதை காட்டலாம் என்று. சில இடங்களிலே மிகுந்த செவ்விசை கர்நாடக சங்கீதத்தினுடைய சுத்தத்தன்மையை காட்டியிருப்பார். சில இடங்களிலே அவர் அதை தொட்டு காட்டியிருப்பார். இதையெல்லாம் விளக்குவதற்கு நமக்கு ராஜ்குமார் பாரதியை விட்டால் ஆள் இல்லை. எனவே என்னை எப்பொழுதும் நண்பா என்று வாயார மனமாற அழைக்கின்ற எங்கள் ராஜாவை, ஏன்னா ராஜா தி ராஜனுடைய ரத்தம் அவருடைய உடம்பில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் நான் எப்பவுமே ஒரு ராஜா அப்படிதான் கூப்பிடுவேன், ராஜ்குமார் என்று கூப்பிட்டதே கிடையாது. அது மாதிரி அவர் நல்ல உங்கள் வளமான கரவொலியால் முதலில் அவரை நீங்கள் வரவேற்க வேண்டும். அப்படியே இங்கே நமக்கு பாடி காட்ட வந்திருக்கின்ற சுபஸ்ரீ அவர்களையும் நீங்கள் வாழ்த்தி வரவேற்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியின் முதல் பாடல் வந்தே மாதரம் என்போம். பாரதியாருடைய தேசபக்தி பாடல்களிலே தலை சிறந்த பாடலாக விளங்குகின்ற ஒரு பாடல் வந்தே மாதரம் என்போம். ஏனென்றால் வந்தே மாதரம் என்பது பங்கிம் சந்திர சட்டர்ஜியின் ஆனந்த மடத்திலிருந்து எடுத்த இரண்டு வார்த்தை, இரண்டே இரண்டு சொற்கள் ஒரு தாரக மந்திரமாக இந்த பாரத நாட்டை ஆக்கிரமித்ததும் தூங்கிக் கொண்டிருந்தவர்களை தட்டி எழுப்பியதும் அண்மைக்கால வரலாறு. அண்மைக்கால வரலாறு. வந்தே மாதரம் என்றால் என்ன என்று நம்முடைய மக்களுக்கு, பட்டி தொட்டிகளில் வாழ்கின்ற மக்களுக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக அதனுடைய அடுத்த வரி எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும். மாநிலத்தாய் என்பதுதான் மாதரம் என்கின்ற சொல்லுக்கு மிகச்சரியான தமிழ் சொல்லாக பாரதி அமைத்திருக்கிறார். மாதரம் அப்படின்னா மாநிலத்தாய். இப்படி ஒரு காயினேஜ் கிடையாது, அதுக்கு முன்பு கிடையாது. அவ்வளவு அழகாக அதை எடுத்து சொல்லியிருக்க. ஏன் என்போம் அப்படிங்கிறான்னா, வந்தே மாதரம் சொன்னா முட்டிக்கு முட்டி தட்டி ஜெயில போட்டுருவாங்க. போடுவியா? நான் சொல்லுவேன். நீங்கள் தண்டிப்பீர்கள், தண்டித்துப்பார்கள். வந்தே மாதரம் என்போம் என்கிறார் சங்கமேஸ்வரம் ராமன். இன்றைக்கு நாம அதே காலகட்டத்தில் இருக்கிறோமோ என்று வருத்தப்பட தோன்றுகிறது நமக்கு. இன்னைக்கு நாம சொல்ல வேண்டியதா வந்தே மாதரம் என்போம். தேசம் என்று சொன்னாலே தெய்வ குற்றமாக கருதப்படக்கூடிய ஒரு துர்பாக்கியமான காலகட்டத்தில் நாம வாழ்கிறோம். எனவே வந்தே மாதரம் என்போம். இந்த பாட்டு சுதேச கீதங்கள் என்னும் நூலில் 1908ஆம் ஆண்டில் முதன் முதலில் வெளியாயிற்று. 1909, எதுக்கு இதெல்லாம் சொன்னா அவர் வாழ்ந்த காலத்திலேயே வெளிப்பட்ட பாடல்கள். ஜென்மபூமி, அதுவும் சுதேச கீதங்கள் இரண்டாம் பாகம் அப்போது வெளியாயிற்று. மிக முக்கியமாக 1914ஆம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இது வெளியாயிற்று. மாதா மணிவாசகம் என்கின்ற ஒரு நூல் தொகுப்பில் இது வெளியாயிற்று. அதில் இன்னொரு சங்கதி சொல்லலாம் என்றார். அதற்காக பாரதிக்கு 1000 ரூபாய் அனுப்பினார்கள். 1914ஆம் ஆண்டில் 1000 ரூபாய் என்பது எப்பேற்பட்ட தொகை என்பதை நீங்கள் யூகித்து பாருங்கள். நம்ம ஐயாவுக்கு அது ஒரு வாரம் கூட பத்தலை, முடிஞ்சு போச்சு. வரவனுக்கெல்லாம் கொடுத்து புத்தகங்கள் வாங்கி கொடுத்து. ஆமா, ஜமீன்தார், எட்டயபுரம் ஜமீன்தார் கொடுத்த 500 ரூபாயில 2 குதிரை வண்டி புத்தகமும் செல்லம்மாவுக்கும் சித்திக்கும் ஆளுக்கு ஒரு நூல் புடவையும் வாங்கிட்டு வந்த மகானுபாவன் நம்ம பாரதியார். இந்த 1000 ரூபாய் எப்படி ஒரு வாரம் தாங்கிற்று என்பதுதான் எனக்கு அதிசயமாக இருக்கிறது. அதே மாதிரி நாட்டுப்பாடல் என்னும் பாடல் தொகுதி பரலீசு நெல்லையப்ப அவர்கள் அதனுடைய 2ஆம் பதிப்பு 1919ஆம் ஆண்டில் கொண்டு வந்தார். அதிலும் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. அதனால இதுல ஒன்னே ஒன்று பார்க்கணும். சுதேச கீதங்கள் அப்படிங்கிற நூல்ல பாரதியாருடைய சமர்ப்பணமும் முகவுரையும் இங்கே காணத்தக்கது. சமர்ப்பணம் என்ன சொல்றாரு? நிவேதிதா அம்மையாருக்கு தான் அதை சமர்ப்பிக்கிறார். ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டி ஆத்மநிலை விளக்கியது ஒப்ப எனக்கு பாரத தேவியின் சொர்ண ரூபத்தை காட்டி சுதேச பக்தி உபதேசம் புரிந்து அருளிய குருவின் சரண மலர்களில் இந்நூலை சமர்ப்பிக்கிறேன்கிறார். இப்பொழுது அணிவிக்கும் இந்த மலர்கள் நல்லன அல்ல என்றாலும் பாரத மாதா அதை ஏற்பாள் கருதுகிறேன் அப்படிங்கிறார். சி சுப்பிரமணிய பாரதின்னு போட்டிருக்காரு. குறிப்பில் இந்த பாடல்களை பிரசுரிக்குமாறு என்னை தூண்டி இதை வெளிப்படுவதில் மிகுந்த ஆவல் காட்டி உதவிய என்னுடைய மித்திரர்களுக்கு மிக்க நன்றி பாராட்டுகிறேன் அப்படிங்கிறார். அதுக்கு அடுத்த வரிதான் அழகு. 1908 வருடம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி மயிலாப்பூர் என்று போட்டிருக்கிறார் பாரதியார். அதுதான் நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஜென்மபூமி 2ஆம் பாகம், அதுல வரும்போது சமர்ப்பணத்துல சொல்றார், எனக்கு ஒரு கடிகையிலே மாதாவினுடைய மெய்த்தொண்டின் தன்மையும் துறவு பெருமையும் சொல்லாமல் உணர்த்திய குருமணியும் பகவான் விவேகானந்தருடைய தர்ம புத்திரியும் ஆகிய ஸ்ரீ நிவேதிதா தேவிக்கு இந்நூலை சமர்ப்பிக்கின்றேன் என்று அவர் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு கவிஞனுடைய உள்ளமும் நிலவினுடைய ஒளியை பார்த்தா குதூகலம் அடைகிறது. அது மாதிரி இந்த நாட்டில் ஒரு புதிய எழுச்சி இப்பொழுது தோன்றி இருக்கிறது. அதனால எனக்கும் என்னுடைய மனசும் ஆனந்தத்திலே திளைத்திருக்கிறது. ஒரு சூரியனை தேடி அது சூரியன் வந்தவுடனே அது இருக்கும் திசையிலே தேடி அதை பார்க்கின்ற சூரியகாந்தி மலரை போல கவிஞர்களாகிய நாங்கள் இந்த புதிய எழுச்சியின்பால் ஈர்க்கப்படுகிறோம் என்று முகவுரையிலே எழுதுகிறார். இப்படி எத்தனையோ சிறப்புகள் பெற்ற இந்த பாட்டு. பிறகு அதே வருஷத்துல 1906 நினைக்கிறேன், இது ஏழா எதிர ஒரு சங்கப்பலகை உட்கார்ந்துருக்கு. நிரஞ்சன் பாரதி தான் இன்றைக்கு பாரதி இலக்கியத்தை பொறுத்த மட்டும் சங்கப்பலகை. அவர் எள்ளுப்பேரனை வந்து நம்முடைய உள்ளத்தில் வைத்து வாழ்த்த வேண்டும், அவருக்கு உற்சாகம் அளிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஜஸ்டிஸ் we Krishnasamy Iyer வெளியிட்ட 3 பாட்டு தானே, அதில் 3 பாடல்கள் கொண்ட ஒரு சின்ன தொகுதி வெளியிட்டு 15,000 காப்பி அப்போ பிரிண்ட் பண்ணி பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து விநியோகிச்சிருக்கார். ஜஸ்டிஸ் கிருஷ்ணசாமி வந்து நம்முடைய பத்மா சுப்பிரமணிய அம்மாவுடைய கொள்ளுப்பாட்டன்னு நினைக்கிறேன். அந்த வழியில் வந்து அவங்க தான் இருக்கு. ஸோ இப்படி அதில் ஒரு ஸ்டான்ஸாக இருக்குது. அது இப்போ நீங்கள் பார்க்குற வந்தே மாதரம் என்போம் பாட்டில் இல்லை. இதை நமக்கு சீனி விஸ்வநாதன் ஐயா எழுதியிருக்கார். தேவி நம் பாரத பூமி எங்கள் தீமைகள் யாவையும் தீர்த்தருள் செய்வாள், ஆவி உடல் பொருள் மூன்றும் அந்த அன்னை பொற்றாளினு கற்பணமாக்கி வந்தே மாதரம் என்போம் என்று இருக்கார். இந்த ஸ்டான்ஸா நான் வேற எங்கேயும் பார்க்கல, சீனி விஸ்வநாதன் ஐயாவுடைய தொகுப்புல தான் நம்ம பார்த்துருக்கோம். 1908 வெளியிட்ட பாரதியே வெளியிட்ட சுதேச கீதங்கள் தொகுதியில் இந்தியா பத்திரிகையில் வந்த வடிவம் தான் இப்போ நம்ம பார்க்கின்ற வடிவம். இந்த வந்தே மாதரம் என்போம் என்கின்ற பாடலை முதலில் பாடும்படி சுபஸ்ரீயை அழைக்கிறேன்.
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வந்தே மாதரம் என்போம். ஜாதி மதங்களை பாரோம், ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின். ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின். வேதியராயினும் ஒன்றே, வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே. வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே. வந்தே மாதரம் என்போம். ஆயிரம் உண்டிங்கு ஜாதி, எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி? தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரரன்றோ? வந்தே மாதரம் என்போம். எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வந்தே மாதரம் என்போம். ஆ ஆ.
என்ன ராகம் அது? கன்னடா. கன்னடா. நான் தெரிஞ்ச மாதிரி சொல்லி சிக்கிக்க கூடாதுன்றதுனால என் பேரே இருந்தா கூட இன்னொரு வாட்டி கேட்டுக்குவேன். இது அழகா இருக்கு இந்த ராகம். இது இவங்களுடைய புதிய பாடம். ஆனா என்ன கேட்டீங்கன்னா இந்த ராகம் அல்ல இதுக்கு பொருத்தமானது. ஏன்னா நமக்கு வந்து இந்த கப்பலோட்டி தமிழன்ல அதை கேட்டு பழக்கப்பட்டோம். அது பாடும்போதே ஒரு கேட்கும்போதே ஒரு சிலிர்ப்பு நமக்கு ஏற்படும்.
ஆமாம்மா.
Bharathiar இது நீங்க அது கூட பாடி காமிக்கலாம். நீங்க எதை வேணா பாடி காமிக்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஒரே ஒரு விஷயத்தை மொத்தம் நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த பாரதியினுடைய மெட்டுக்களை வீட்டில் வந்து எப்படி பாடுவார்களோ அதே மெட்டில் பாட வேண்டும் என்று 1986ஆம் ஆண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தில் இசைத்துறையின் தலைவராக இருந்த டாக்டர் சீதா அவர்களை வந்து அம்மாவை கூப்பிட்டு நீங்கள் இதை பாடி காட்டணும் என்று சொல்லி அது அம்மா பாடி, நானும் சில பாடல்கள் உடன் பாடி, அதை அவர்கள் அந்த அங்கே இருக்க இசைத்துறையில் இருக்கக்கூடிய அந்த விரிவுரையாளர்கள் பேராசிரியர்களாக வந்து அதை ஸ்வரப்படுத்தி ஒரு நொட்டேஷன் போட்டு ஒரு புக்கும் வந்தது, ஒரு கேசட்டும் வந்தது 1986இல்.
ஓ
ஒரு 30 பாட்டு முதல்ல.
ஆனா ராஜா உங்க கேசட் அதுக்கு முன்பட்டு
இல்லை, ஆமாம், கரெக்டு, ஆமாம்,
ஆமா. நான் ஏன்னா நான் மதுரையில இருந்த போது தான் முதல்ல கேட்டேன்.
கரெக்டு கரெக்ட்.
அது 80லேருந்து
நான் 82 நினைக்கிறேன். 80 என்ன நூற்றாண்டை ஒட்டி என்னோட அந்த கேசட் வந்தது.
82. ஆ
இது 86இல் அவர்கள் எடுத்த முயற்சியில் வந்து சும்மா சொல்லணும். வந்தே மாதரம் என்பது வந்து இந்த தாயுமானவர் ஆனந்த களிப்பு இருக்கு இல்லையா,
ஆமாம். ஆனந்த களிப்பு அது.
நாதநாமக்கிரியான்னு போட்டிருக்கோம்.
ஆமாம்.
அது வந்து நார்மலாக அப்படின்னா
ஓ,
தல.
இது ஆனந்த களிப்பு.
ஆமாம், வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம், ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே, வந்தே மாதரம் என்போம் அப்படிங்கிறது ஒரு அந்த மெட்டு.
ஓ, இந்த மெட்டு தான் 1908 மார்ச் 8 அல்லது 9 விபின் சந்திர பாலர் விடுதலையான நாளை சுயராஜ்ய தினமாக அறிவிச்சு சென்னையில பாரதியும் திருநெல்வேலியில வஉசி சுப்பிரமணிய சிவா 2 பேரும் ஊர்வலம் நடத்துறாங்க. இங்கே நடத்தின ஊர்வலத்துல 10,000க்கு மேற்பட்ட ஆட்கள் வந்தாங்க Bharathiar அழைத்து இந்த மெரினா கடற்கரையில. அப்போ பாடின பாட்டு இது. கட்டாயமே இந்த மெட்டில் தான் பாடியிருப்பாருன்னு எனக்கு தோணுது. இவர் ஒரு வரி பாட பின்னால நாயனத்துல அந்த வரியை வாசிக்க, அதுக்கு பின்னால ஒரு 20-30 பேர் பாட, ஆயிரக்கணக்கில் மக்கள் நடந்தது. அப்ப என்ன மீடியா இருந்தது? தேசபக்திங்கிற ஒரே மீடியா தான் இருந்தது. அதனால தான் அத்தனை பேரை அழைத்து வந்தது பாடு.
ஆனால் இந்த இதே பாடலை எங்கள் அம்மா அவர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வேற மாதிரி பாடுவோம். வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம், வந்தே மாதரம் என்போம். ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே. ஆயிரம் உண்டுங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, ஓர் தாயின் வயிற்றில் பிறந்தோர் தமிழ் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ. வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
அப்படி பாடுவாங்க அம்மா.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு ராஜ்குமார். பாட தெரியாத எங்க அப்பா வேற எப்படி இருப்பார்? பாட தெரியாத எங்க அப்பா பாடி காட்டின மெட்டு இது. இப்போ நீங்க பாடுறது வந்து அது ஒரு கட்ட குரல்ல பாடுவார்டா பாரதி அப்படின்னு சொல்லி பாடுவார் அப்பா. இதுல பாருங்களேன் ஒரு வரி, ஈனப்பறையர்களேனும் அவர் எம்முடன் வாழ்ந்து இங்கு இருப்பவர் அன்றோ, சீனத்தராய் விடுமாறோ, சீனத்தராய் விடுவாரோ, பிற தேசத்தர் போர்ப்பல தீங்கிழைப்பாரோ, வந்தே மாதரம் என்போம். ரொம்ப முக்கியமான அது. ஏன் அவர் சீனாக்காரன் சொல்றாரு? என்ன ஒரு திவ்ய திருஷ்டியோ அது, தீர்க்க தரிசனமோ. 1950ல வல்லபாய் பட்டேல் நேருவுக்கு 10 பக்க கடிதம் எழுதுறாரு, சீனாவை நம்பாதேன்ட்டு. அப்புறம் என்ன நடந்ததுங்கிறது நாடறியும் ஊரறியும், நமக்கு தான் பிரத்யேகமான மறதிகளும் உண்டு, அது இருந்துட்டு போட்டோம். ஆனா Bharathiar அதை குறிப்பிடுறார், சீனத்தராய் விடுவாரோ, பிற தேசத்தர் போர் பல தீங்கிழைப்பாரோ. இன்னொன்னு பாருங்க, ஒன்றுபட்டால் இங்கு உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வே. ஒருத்தன் ரெண்டு பேரும் அனைவருக்கும் தாழ்வே.
எல்லாரும்
நேவிக்காரர் வந்திருக்கார். When you are sailing in the same boat, seat number doesn't matter. இல்ல போன அனைவருக்கும் தாழ்வேங்கிறது அழகா சொல்றாரு. அற்புதமான இந்த பாட்டுல நம்ம எப்பதம் வாய்த்திடுமேனும் நம்மில் யாவர்க்கும் இந்த நிலை பொதுவாகும். 30 கோடியும் வாழ்வோம், வீழில் 30 கோடி முழுமையும் வீழ்வோம். என்ன உணர்ச்சி அது, என்ன உணர்ச்சிப்பா. புல்லடிமை தொழில் பேணி பண்டு போயின நாட்களுக்கு இனி மனம் நாணி தொல்லை இகழ்ச்சிகள் தீர இந்த தொண்டு நிலைமையை தூ என்று தள்ளி வந்தே மாதரம் என்போம்.
அதேதான் தொல்லை இகழ்ச்சிகள் தீர இந்த தொண்டு நிலைமையை தூவென்று தள்ளி அப்படி போடும்.
ஆமா, இந்த நிறுத்துறதா அழகா இருக்கு.
ஆமா, தூவென்று தள்ளி வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம், வந்தே மாதரம் என்போம்.
என்போம் வந்து உட்கார்ந்திருக்காரு டி.கே. சண்முகனாருடைய திருமகன் வந்து உட்கார்ந்திருக்காரு.
ஆமா, அதாவது அந்த ரெண்டு பேரும் சீர்காழி சாரும் ஆமா திருச்சிக்குள்ள தான் பாடும்போது அப்படியே நமக்கு கிடு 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 கிடுன்னு டெம்பரேச்சர்லாம் ஏறிடும்.
திருச்சி லோகநாதனும். ஆமா, அதாவது
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவர்க்கும் தாழ்வே, நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தார் பின் நமக்கெது வேண்டும், வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம், வந்தே மாதரம் என்போம்.